யாழ்ப்பாணம் கோண்டாவில் மேற்கு புகையிரத நிலைய வீதியினை பிறப்பிடமாகவும் இலக்கம் 50 கீழ் 1-1 பெர்னாண்டோ வெள்ளவத்தை கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னசபாபதி ரட்னமகேசன் அவர்கள் 10/3/2025 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ரத்னசபாபதி மகேஸ்வரி தம்பதியினரின் அன்பு மகனும், வைத்திலிங்கம் லட்சுமி பிள்ளை தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், சுகுந்தா அவர்களின் அன்பு கணவரும், ரத்னசோதி புஷ்பராணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், மதிகிருஷ்ணனின் பாசமிகு தந்தையும், பைரவியின் பாசமிகு மாமனாரும், கிறிஸ்வியின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.